Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்னைக்கு நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நான் வந்து இன்னைக்கு பண்ண போகிறேன். கொண்டக்கடலையை வச்சுட்டு நான் வந்து சாட் ரெசிபி தான் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் எப்போவுமே கிரேவியாக பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து ட்ரையாக பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்ட்ரீட் ஸ்டைலில் நான் இன்றைக்கி வந்து சாட் ரெசிபி பண்ண போகிறேன். அதுக்கு 2 கப் அளவுக்கு வெள்ளை கலரில் இருக்கிற கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஒரு 8லேருந்து 10 மணி நேரம், குறைஞ்சபட்சம் 8 மணி நேரமாவது நமக்கு வந்து ஊறணும். அப்போ தான் நமக்கு இந்த அளவுக்கு பெரிய பெரிய கொண்டக்கடலையாக நமக்கு வரும். நல்லா நமக்கு ஊறி வந்துருச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நான் வடிய வச்சுக்கிறேன். இதை ஊற வைக்கும் போது கண்டிப்பாக 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சிடுங்க. 8 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா இந்த தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு நம்ம வந்து குக்கரில் சேர்த்து குக்கரில் வச்சு ஒரு 5 விசில் வரைக்கும் நம்ம வந்து வச்சுட்டு எடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குக்கர் பாத்திரம் எடுத்துட்டு அதில் நான் வந்து தண்ணி எல்லாத்தையும் நான் வடிய வச்சுட்டு நான் அந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து எல்லா கொண்டக்கடலையும் சேர்த்தாச்சு. இந்த கொண்டக்கடலை வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம். உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து தண்ணி சேர்த்துருவோம். இது வேகிற அளவுக்கு நல்லா மூழ்கிற வரைக்கும் நான் வந்து நல்லா தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மஞ்சளும் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் இதை குக்கரை மூடி வச்சுட்டு 5 விசில் வந்து நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த சென்னா சாட்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது க்ரீன் சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து ஃப்ரெஷ்ஷான புதினா எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து நம்ம ஜாரில் சேர்த்துருவோம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி, அதையும் நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடுறேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காரம் நான் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாதி லெமன் எடுத்திருக்கேன். எடுத்து நான் ஜூஸ் பண்ணி வச்சுருக்கேன். எலுமிச்சைப்பழ சாறு, அதையும் நான் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த க்ரீன் சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இதுக்கு அடுத்ததாக நல்ல ஒரு ஸ்வீட்னஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அதிகமாக சேர்க்கல, கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜாகரி பவுடர் சேர்த்துக்கிறேன்.
இதை நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து இதை அரைச்சிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நான் ஒரு கால் டம்ளருக்கும் குறைவாக தான் நான் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை 5 விசில் வந்துட்டு நல்லா ஆறிடுச்சு. எனக்கு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடிய வச்சு எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலையில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி வடிகரண்டியில் எடுத்துட்டு நான் இந்த மாதிரி வடியை வச்சு எடுத்துடுறேன். இப்போ நம்ம வந்து சென்னா சாட் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் கடாய் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் வரைக்கும் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு சூடு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு சோம்பு பொரிஞ்சிருச்சு. ஒரு பச்சை மிளகாய் கீரி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருவோம். சின்ன சைஸ்ல ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம். அதை பொடிசா கட் பண்ணிட்டு அதையும் இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். மீடியம் சைஸ்ல ஒரு தக்காளி எடுத்து பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதுல சேர்த்துருவோம். தக்காளி வந்து ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, ஏன்னா நம்ம லெமனும் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு தக்காளி சேர்த்தாலே போதும். இதை வதக்கிட்டு இருக்கும் போதே சின்ன கேரட்டா ஒரு கேரட் எடுத்துட்டு நான் வந்து பீலர் வச்சு தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு துருவி வச்சிருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தொடர்ந்து நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து கொண்டக்கடலை வேக வைக்கும் போதும் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம், அதனால ரொம்ப கம்மியாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் நான் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதே போல் நான் உப்பும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், ஏன்னா இந்த காய் வேகிறதுக்கு நமக்கு உப்பு கண்டிப்பாக வேணும். அப்புறம் நமக்கு கொண்டக்கடலையில மட்டும் உப்பு இருக்கும், இதில் உப்பு தெரியாமல் போயிடும். அதனால இதுலேயும் லைட்டாக நான் வந்து குறைவாகவே நான் வந்து உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் சட்னி எடுத்திருக்கேன். பாதி அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த க்ரீன் சட்னி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வந்து அப்படியே பச்சையாக நம்ம வந்து அரைச்சிருக்கிறதுனால இதையும் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து வதக்கணும். அப்போதான் நமக்கு அந்த ரா ஸ்மெல் எல்லாம் போய் நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு ஹாஃப் ஸ்பூனுக்கு குறைவாகவே நான் சேர்த்துக்கிறேன். காரம் மட்டும் நான் பார்த்துட்டு கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன், ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் அரைச்சி போட்டிருக்கோம். அதே மாதிரி வதக்கும் போதும் ஒரு பச்சை மிளகாய் நம்ம வந்து கீரியும் போட்டிருக்கோங்கிறதுனால காரம் வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். அதே ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன்.
கூடவே ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கண்டிப்பாக இந்த சாட் மசாலா போட்டுக்கோங்க, அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு மசாலா ஃப்ளேவர் இருக்கும். நான் கரம் மசாலா சேர்க்கல, சாட் மசாலா மட்டும் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இதுவே நல்ல நமக்கு ஒரு மசாலா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் நான் வந்து நல்லா வதக்கியாச்சு. நமக்கு ரா ஸ்மெல் எல்லாம் போய் நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் எடுத்து வச்சிருக்கிற கொண்டக்கடலையும் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. உப்பு, காரம், மசாலா எல்லாமே ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. நம்மளுடைய சென்னா சாட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிடுவோம்.
பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சுட்டேன். இது மேலே கொஞ்சமாக நறுக்கின வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கூடவே துருவின கேரட்டையும் சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிறேன். ஓம்பொடி இருந்தால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா காரசாரமாக இந்த மாதிரி காரா பூந்தி கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக இதை சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம இந்த மாதிரி சாட்டுக்கு மேலே வந்து ஒன்று கார்ன்ஃப்ளேக்ஸ்குள்ளே சிப்ஸ் போடுவோம், அப்படி இல்லைன்னா ஓம்பொடி போடுவோம். இந்த மாதிரி காரா பூந்தி போட்டு பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.